நண்பர்களே, பிஜிடிஆர்பி அப்ளிகேஷன் இன்றைக்கி நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. என்ன காரணம், டிஆர்பி என்ன சொல்லியிருக்கு, என்ன நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்கு, வாங்க பார்க்கலாம். Teachers Recruitment Board, direct recruitment for the post of post graduate assistants, physical education directors grade 1, computer instructor grade 1. For the kind attention of the candidates aspiring for post graduate assistant, physical education director grade 1, computer instructor grade 1. As per notification number 1/2021 dated 11/2/2021, it is informed that due to technical reasons, the launching of online application portal is postponed. The date on which the online application will be available for the candidates will be informed shortly. மிக விரைவில் அது சரி செய்து பிஜிடிஆர்பி அப்ளிகேஷன் போடுறதுக்கு இன்ஃபார்ம் பண்ணப்படும். அது வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் உங்கள் ப்ரிப்பரேஷனை கண்டினியூ பண்ணிட்டு இருங்க நண்பர்களே. என்னைக்கு அப்ளிகேஷன் உங்களால் அப்ளை பண்ண முடியுமோ அதை வந்து நம்ம சேனலில் விரைவில் சொல்லுவோம். நம்ம சேனலில் டிஆர்பி பற்றி அனைத்து வீடியோக்களும் அப்லோட் பண்ணிகிட்ருக்குறோம். இது மாதிரி வீடியோக்களை பெற நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.